Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து pirandai thuvaiyal. வாங்க வீடியோக்குள்ள போவோம். pirandai thuvaiyal செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரண்டை. நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரல் சைஸ்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பத்து பீஸ் பிரண்டை எடுத்து வச்சிருக்கேன், நல்லா கட் பண்ணது. தேங்காய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா உளுந்து, உளுந்து வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூனு, அதுக்கப்புறமா புளி கொஞ்சம். மறுபடியும் இன்னொரு வாட்டி ஒரு குவிக் வாக் த்ரூ பார்க்கலாம். பிரண்டை ஒரு இருபத்தஞ்சு முப்பது பீஸ், அதாவது மூணு பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய், கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா, உளுந்து, அதுக்கப்புறமா வந்து புளி. இதுதான் மெயின் இன்கிரீடியன்ஸு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரீப்பர் வகையான ஒரு பிளான்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம வந்து கட் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது நான் அந்த பாத்திரத்துல எடுத்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா, சின்ன சின்ன பீஸா கட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா. அதுக்கு முன்னாடி இந்த வெளியில இருக்கிற அவுட்டர் ஸ்கின்னை வந்து நீங்க வந்து பீல் ஆஃப் பண்ணணும். பாருங்க, இதோ பாருங்க, பண்றேன் பாருங்க. வீடியோல வந்து அந்த ஒரு நீங்க க்ளோஸ்அப்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் அவுட்டர் ஸ்கின்னை வந்து அப்படியே ஒரு கத்தியால எடுத்துடுறேன், சரிங்களா. ஏன் அப்படின்னா வந்து ஒண்ணு வந்து இதை வச்சு நம்ம சமைச்சோம்னா ஒரு அதை சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். சாப்பிடும்போது நார் நாரா கடிக்கும் வாயில. ஸோ அதனால கம்ப்ளீட்டா அந்த அவுட்டர் ஸ்கின்னு, இந்த நார் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். ரெண்டாவது வந்து ஒரு விதமான இரிட்டேஷன் இருக்கும். அதை பத்தி நான் திருப்பியும் ஃபர்தரா சொல்றேன். அது நம்ம ரெண்டு விதமா நம்ம அவாய்டு பண்ணுவோம். ஒண்ணு வந்து இந்த மாதிரி பீல் ஆஃப் பண்றது, இன்னொன்னு நல்லா ஹீட்ல எண்ணெயில போட்டு வதக்க போறோம். ஸோ அது ரெண்டும் பண்ணாதான் உங்களுக்கு சாப்பிடும்போது எந்த விதமான சொரிச்சலோ இல்லை இரிட்டேஷனோ இருக்காது. ஸோ வாங்க இப்போ அடுத்தது வந்து நம்ம கடாயி நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ண போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் பாத்தீங்களா. அந்த உளுந்து வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்ட உளுந்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தின பிறகு நம்ம அந்த உளுந்தை வந்து இதுல ஆட் பண்ண போறோம். இது பாருங்க. அதுக்கப்புறமா நல்லா சாட்டே பண்ணுங்க. பாருங்க, இந்த உளுந்து வந்து என்னைக்குமே பேல் எல்லோ கலர் தான். ஸோ வந்து கோல்டன் பிரவுன் கலர் வர வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணுங்க. இது வந்து கொஞ்சம் டைம் ஆகுங்க. ஸோ அதனால பொறுமையா பண்ணுங்க. ஆனா ரொம்ப ஈஸியா நீங்க வந்து கண்டுபிடிக்கலாம். கோல்டன் பிரவுன்லேருந்து ஒரு மாதிரி டார்க், அதாவது பேல் எல்லோ கலர்லேருந்து கோல்டன் பிரவுன் அப்படிங்கறது மாறுறத நீங்க வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ பாருங்க, நான் கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே இருக்கேன், சாட்டே பண்ணிட்டே இருக்கேன். ஆக்சுவலா வீடியோ வந்து ஸ்பீட் அப் பண்ணிருக்கேன். ஸோ அதனால இது செய்யும் பொழுது உங்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ நல்லா கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதன் பிறகு நீங்க வந்து சிவப்பு மிளகா ஆட் பண்ணுங்க, சரிங்களா. பாருங்க, அப்படியே ஸ்லோவா அந்த கலர் மாறிக்கிட்டே வரும். நல்லா கலர் மாறி அந்த பேல் எல்லோலேருந்து ஓரளவுக்கு டார்க் ப்ரௌன் பாருங்க, இந்த கலர் மாறுது பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா கலர் வந்து ஓரளவுக்கு ப்ரௌனிஷா மாறி இருக்கும். அதாவது ரொம்ப டார்க் ப்ரௌனா மாறாது, ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறின பிறகு நீங்க வந்து இந்த சிவப்பு மிளகாய் ஆட் பண்ணுங்க.
சிவப்பு மிளகா வந்து நம்ம எதுக்கு வந்து வதக்குறோம்னா அது வந்து ஒரு கிறிஸ்பா வர வரைக்கும் நீங்க வதக்கணும். ஸோ உளுந்து வந்து இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால அதை நீங்க கடைசியா சிவப்பு மிளகா ஆட் பண்ணுங்க. ஏன்னா அதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க வந்து லைட்டா வதக்கினா போதும். அதை செஞ்ச பிறகு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இது தனியா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து கூல் டவுன் ஆகட்டும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, அந்த கருவேப்பிலை இஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட் போட்டு வதக்கினா போதும். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெய் வேணா ஊத்திக்கோங்க, தேவைப்படாது, பட் ஸ்டில் உங்களுக்கு வேணும்னா ஊத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கருவேப்பிலை என் இஞ்சி இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ண பிறகு ஆஸ் யூஷுவல் சேம் ப்ராசஸ் தான், நல்லா சாட்டே பண்ணுங்க. கொஞ்ச நேரம் பண்ணா போதும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ண பிறகு இதையும் தனியா எடுத்து வச்சிருங்க. உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நான் வந்து ஒரு ரெண்டு துண்டு தான் எடுத்து வச்சிருக்கேன் இஞ்சி. இல்ல கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா போடணும்னா போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம இந்த பிரண்டையை எடுத்து நம்ம வந்து சாட்டே பண்ண போறோம். இந்த நேரத்துல நீங்க வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் ஊத்திருக்கேன். நீங்க வந்து ரெண்டு ஸ்பூன் ஊத்துறதுனா ஊத்துங்க. எதா ஏன்னா இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்க போறோம். ஆக்சுவலா இந்த பிரண்டை பாத்தீங்கன்னா செம்ம நியூட்ரிஷியஸ் பிளான்ட்டுங்க. இதை வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே நம்ம வீட்டுல வந்து வள வளர்க்கணும் இந்த பிளான்ட்டை. இப்படி இருக்கிறச்சே துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுல எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் இருக்கு. குறிப்பா போன்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு இங்கிலீஷ்ல அடமெண்ட் கிரீப்பர்னு பேரு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில போட்டு வதக்கும் பொழுதுதான் ஆஹ் எவ்வளவு நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதனுடைய அந்த முன்னால் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, அந்த இரிட்டேஷன் சம்டைம்ஸ் சாப்பிடும்போது நமக்கு வந்து சொரியும் தொண்டையில, அது வந்து அவாய்டு பண்றதுக்கு இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எண்ணெயில போட்டு நல்லா வதக்கணும். அதாவது ரெண்டு ப்ராசஸ். முதல்ல நம்ம அந்த அவுட்டர் ஸ்கின்னை எடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து இப்ப எண்ணெயில நல்லா வதக்குறோம். நீங்க ஆரம்பிக்கும் போது இது வந்து பிரைட் கிரீனா இருந்தது. நீங்க முடியும் போது பாருங்களேன், ஒரு மாதிரி லைட் கிரீனா மாறிடும். அதாவது பிரைட் கிரீன்ல இருந்து லைட் கிரீனா மாறிடும். இப்ப நான் வீடியோவை ஸ்பீடப் பண்றேன். ஏன் அப்படின்னா இந்த பிரண்டையில வந்து கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குங்க. அந்த ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸ் வந்து நம்ம வந்து இந்த ஹீட்ல வந்து வதக்கும் போது அது வந்து கம்ப்ளீட்டா வந்து ரிமூவ் ஆயிடும். பாத்தீங்களா, அந்த கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம ஹீட்ல வதக்கும் போது இந்த கலரே மாறி போச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு five to seven minutes, in fact அதுக்கு மேலேயே இருக்கும். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் நீங்க வதக்கிறதுல நல்லது இருக்கு. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ இதை வதக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. கடைசியா தேங்காய் ஆட் பண்ணுங்க, புளி ஆட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா அப்பதான் அந்த கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸ்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதை வந்து கம்ப்ளீட்டா வெளில எடுத்துரும். உங்களுக்கு வந்து இதை சாப்பிடும் போது எந்த விதமான இரிட்டேஷனும் இருக்காது. இப்ப பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் உளுந்து, சிவப்பு மிளகா, அதுக்கு அடுத்தது வந்து கருவேப்பிலை, இஞ்சி, மூணாவதா வந்து இந்த பிரண்டை நல்லா சூப்பரா வதக்கினது வித் தேங்காய் அண்ட் புளி. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கிரைண்டிங் ஜார், அதாவது வந்து மிக்சி ஜார்ல மாத்த போறோம். இப்ப நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா ஒன்னொத்துக்கும் இந்த பிரண்டையை வந்து செப்பரேட்டா வதக்குறோம். ஸோ அதனாலதான் ஒன்னொன்னா தனித்தனியா பண்ணிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து மிக்சியில வந்து அடிச்சுக்கிட்ட பிறகு எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்ப அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இதுல வந்து ஒரு ஸ்பூன் உப்பு மிக்சியில அடிச்சுக்கிட்ட பிறகு நல்ல துவையல் ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. பட் நம்ம உப்பு எங்கேயுமே ஆட் பண்ணல. ஸோ இதுல உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் ஒரு இருபத்தஞ்சு விரல் சைஸ்ல ஒரு இருபத்தஞ்சு பீஸ் முப்பது பீஸ் பிரண்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுல இவ்வளவுதான் தொகையல் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு மூணு பேருக்கு போதுமானது. இது வந்து நீங்க வந்து தொட்டு சாப்பிடலாம் கிட்டத்தட்ட. அதாவது நேரா சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட முடியுமான்னு தெரியாது, ஆனா தொட்டு சாப்பிடலாம். சாம்பாரோடையோ இல்லை வந்து நீங்க ஏதாவது கூட்டு பண்ணீங்கன்னா அந்த கூட்டோட இது செம காம்பினேஷனுங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம தாளிச்சு கூட்ட போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அஸ் யூஷுவல் கடாயில வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, மஸ்டர்ட் சீட்ஸ், அதுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அடுத்தது வந்து பெருங்காய பொடி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் என்ஹான்சர் மூணுத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அப்படியே சாட்டே பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய அந்த துவையல்ல வந்து இதை வந்து கொட்ட வேண்டியதுதான். ஸோ கிட்டத்தட்ட நம்மளுடைய பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. அருமையான டிஷ்ஷுங்க இது. உங்க எல்லார் வீட்லயும் வந்து பிரண்டை கண்டிப்பா வள வளர்க்கணும். நீங்க ஸ்டெம் கட்டிங்லயே வந்துடும். நீங்க இது கடையில போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது அவசியம் கிடையாது. எங்கேயாவது உங்க பக்கத்து வீட்டுல ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா அதை அப்படியே ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல வச்சீங்கன்னா வந்துடும். ஸோ இப்போ நம்ம தாளிச்சு கொட்டிட்டு இருக்கோம் பாருங்க. அதாவது அந்த கடுகு, உளுந்து, அதுக்கப்புறமா பெருங்காய பொடி, அவ்வளவுதாங்க. நம்மள இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளுடைய துவையல் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய பிரண்டை துவையல் வந்து அற்புதமா ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க, நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.